வணக்கம் மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 25 பைசா காண்டாமிருகம் போட்ட பைசா தான் பார்க்க போகிறோம். இந்த பைசா ஒரு காலத்தில் ஓஹோன்னு ஓடிக்கிருந்தது ஒரு காலம். இப்போ செல்லலைன்னு நீங்கள் நினச்சிங்களாக்க அது தவறு. இப்போ இந்த காயினு நல்ல விலை போய்க்கிருக்கு நண்பர்களே. இந்த காயின் இப்போ மார்க்கெட் ரேட்டு 3 லட்ச ரூபா நண்பர்களே. இந்த மாதிரி காயின் இருந்தால் பாருங்கள். இந்த மாதிரி காப்பர் நிக்கல் காயினு காண்டாமிருகம் படம் போட்டது 2661 அதன் மேல்புறம் குறிச்சிருக்கேன் நண்பர்களே. இதுபோல் காயின் இருந்தால் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் 3 லட்ச ரூபாய்க்கு நாங்களே எடுத்துக்கிறோம் நண்பர்களே. இந்த பாருங்கள், உங்கள்கிட்ட தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு பக்கம் பைசான்னு, ஒரு பக்கம் பாரத்துன்னு, ஒரு பக்கம் இந்தியான்னு இந்த மாதிரி இருக்கும்.